தமிழக அரசின் டாஸ்மாக் நிறுவனம் நான்காயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழு சில்லறை கடைகள் வாயிலாக பீர் மற்றும் மது வகைகளை விற்கிறது. இந்த கடைகளில் தினமும் சராசரியாக நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கும் வார விடுமுறை மற்றும் விசேஷ விடுமுறை நாட்களில் அதைவிட அதிகமாகவும் மதுபானங்கள் விற்பனையாகின்றன. இம்மாதம் இருபதாம் தேதி தீபாவளி கொண்டாடப்பட்டது. இதற்காக அரசு தனியார் நிறுவனங்கள் பணியாளர்களுக்கு போனஸ் வழங்கின. பலரிடமும் பணப்புழக்கம் அதிகம் இருந்ததால் குடிமகன்கள் தீபாவளியை நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டாட கடந்த சனிக்கிழமை முதல் வழக்கத்தை விட கூடுதலாக மது வகைகளை வாங்கியபடி இருந்தனர். இதனால் தீபாவளி வரை டாஸ்மாக் கடைகளில் மதியம் பன்னிரண்டு மணிக்கு திறந்தது முதல் இரவு பத்து மணிக்கு மூடப்பட்டது வரை குடிமகன்கள் கூட்டம் அலைமோதியதால் மது விற்பனை களை கட்டியது. இருநூத்தி முப்பது புள்ளி அறுபத்தி ஆறு கோடி, பத்தொன்பதில் இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று புள்ளி எழுபத்தி மூன்று கோடி, இருபதில் இருநூத்தி அறுபத்தி ஆறு புள்ளி ஆறு கோடி ரூபாய் என மூன்று நாட்களில் மட்டும் எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான மதுபானங்கள் விற்பனையாகியுள்ளன. இதில் சென்னை மண்டலத்தில் நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி, திருச்சி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி, சேலம் நூத்தி ஐம்பத்தி மூன்று கோடி, மதுரை நூத்தி எழுபத்தி ஒன்று கோடி, கோவை மண்டலத்தில் நூத்தி ஐம்பது கோடி ரூபாயாக இருந்தது. கடந்த ஆண்டு தீபாவளி மற்றும் அதற்கு முந்தைய இரு நாட்களில் மது விற்பனை அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாயாக இருந்தது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு மதுபானங்கள் கூடுதலாக விற்பனையாகியுள்ளன. இந்நிலையில் சாராயம் விற்பதில் சாதனை படைப்பதுதான் திராவிட மாடலா என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்துள்ளார். ஏழை குடும்பங்களை உருவாக்குவதற்காக தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வழங்கும் தொகையை விட ஏழு புள்ளி முப்பத்தி ஒன்பது மடங்கு அதிக தொகையை மது வணிகம் என்ற பெயரில் அரசு பறிப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கையில், தமிழ்நாட்டில் தீபாவளி திருநாளையொட்டி மூன்று நாட்களில் மொத்தம் ரூபாய் எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தைந்து கோடிக்கு டாஸ்மாக் கடைகளில் மது வணிகம் நடைபெற்றிருப்பதாக வெளியாகியிருக்கும் செய்திகள் வருத்தமும் வேதனையும் அளிக்கின்றன. கொண்டாட்டங்கள் என்றாலே மது அருந்துவதுதான் என்ற நிலைக்கு தமிழ்நாட்டு மக்களை திராவிட மாடல் அரசு சீரழித்து வைத்திருக்கிறது என்பதற்கு மிக மோசமான எடுத்துக்காட்டுதான் இதுவாகும். தீபாவளி திருநாளுக்கு இரு நாட்கள் முன்பாக கடந்த பதினெட்டாம் தேதி ரூபாய் இருநூத்தி முப்பது புள்ளி ஆறு கோடி, அதற்கடுத்த நாள் பத்தொன்பதாம் தேதி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று புள்ளி எழுபத்தி மூன்று கோடி, தீபாவளி நாளில் இருநூத்தி அறுபத்தி ஆறு கோடி என மொத்தம் மூன்று நாட்களில் ரூபாய் எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது புள்ளி எண்பத்தைந்து கோடிக்கு மது விற்பனையாகியுள்ளது. இதில் சென்னை மண்டலம் ரூபாய் நூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி இருபத்தைந்து கோடி, திருச்சி மண்டலம் ரூபாய் நூத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஒன்று கோடி, சேலம் மண்டலம் நூத்தி ஐம்பத்தி மூன்று புள்ளி முப்பத்தி நான்கு கோடி, மதுரை மண்டலம் நூத்தி எழுபது புள்ளி அறுபத்தி நான்கு கோடி, கோவை மண்டலம் நூத்தி ஐம்பது புள்ளி முப்பத்தி ஒன்று கோடி என்ற அளவில் பங்களித்திருக்கின்றன.
தமிழ்நாட்டில் சம்பந்தப்பட்ட மூன்று நாட்களில் பெய்த மழையை விட மது மழை மிக அதிகம் என்பதையே இந்த புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. தமிழ்நாட்டில் பெண்களின் வாழ்வை முன்னேற்றுவதற்கான திட்டம் என்று போற்றப்படும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டு குடும்பங்களுக்கு வழங்கப்படும் தொகை ரூபாய் பதிமூன்றாயிரம் கோடி. அதாவது ஒரு நாளைக்கு ரூபாய் முப்பத்தைந்து புள்ளி அறுபத்தி ஒன்று கோடி. மூன்று நாட்களுக்கு கணக்கிட்டால் ரூபாய் நூத்தி ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு கோடி. ஏழை குடும்பங்களை உருவாக்குவதற்காக தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வழங்கும் தொகையை விட ஏழு புள்ளி முப்பத்தி ஒன்பது மடங்கு அதிக தொகையை மது வணிகம் என்ற பெயரில் ஏழை குடும்பங்களிடம் இருந்து பறித்துக் கொள்கிறது. இவ்வாறு மதுவை கொடுத்து மக்களிடம் இருந்து பணத்தை பறித்தால் ஏழை குடும்பங்கள் எங்கிருந்து முன்னேறும்? ஒன்று மட்டும் உறுதி, தமிழ்நாட்டின் வருவாயை ஆக்கப்பூர்வமான வழிகளில் முன்னேற்றுவதற்கான எந்த திட்டமும் திமுக அரசிடம் இல்லை. அதனால் தான் மதுவை கொடுத்து மக்களை அழிக்கும் ஆபத்தான திட்டத்தை கட்டிக்கொண்டு அழுகிறது. மதுவை ஒழித்து மக்களை காக்கும் அறத்தை திராவிட மாடல் அரசிடமிருந்து எதிர்பார்க்க முடியாது. இன்னும் நான்கு மாதங்களில் திமுக ஆட்சிக்கு முடிவுரை எழுதப்படும் நிலையில் அடுத்து பாமக ஆதரவுடன் அமையவுள்ள ஆட்சியில் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்படும் என்று உறுதியளிக்கிறேன். இவ்வாறு கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.